இந்த பாசிட்டிவ் எமோஷன், நெகட்டிவ் எமோஷன், அந்த உணர்வுகளுக்கு இவ்வளோ பெரிய சக்தி இருக்கா அப்படிங்கிறத இதை விட வேறு என்னங்க சாட்சி வேணும்? இதை விட வேறு என்ன ப்ரூஃப் வேணும்? யோசனை பண்ணி பாருங்கள். ஒரு கேன்சர் பேஷண்ட்டு க்யூர் பண்ண முடியாதுங்கிறவங்கள டோட்டலாக பார்த்தீங்கன்னா அந்த கேன்சரே ஜீரோ ஆயிடுச்சு. இதை ஒரு ப்ரூஃப் பண்ணதுக்கு அப்புறம் தான் டோட்டலாக அந்த மெடிக்கல் டிபார்ட்மெண்ட்டு, பல அறிஞர்கள், விஞ்ஞானிகள் இதை பற்றி யோசனை பண்ணுறாங்க. அப்போது இந்த பிரபஞ்சத்துக்கு இந்த அளவுக்கு சக்தி இருக்கா? ஜஸ்ட் ஒரு பாசிட்டிவான வைப் கொடுத்து, பாசிட்டிவான எமோஷனை கொடுத்து, உணர்வுகளை கொடுத்து சூப்பராக அவங்க க்யூர் பண்ணியிருக்காங்க. இதுதான் நடந்த ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மையான செயல்பாடுகள். அன்பு சார்ந்த விஷயங்கள் அதிகமாக அதிகமாக நம்ம உணர்வுகள், நம்ம சொல்கிறதெல்லாம் நம்ம மனசுக்கு கேட்கும். நம் தேவைகள், ஆசைகளை இந்த மனசு அக்செப்ட் பண்ணிட்டுனா ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடைத்தே தீரும். அன்பு வணக்கம். ஒரு சூப்பரான தலைப்பை நம்ம விவாதிக்கலாங்க. நிறைய பேரோட கேள்விகள் என்ன தெரியுங்களா இருக்குது? சார், என்னோடய தேவைகள்லாம் நடக்க மாட்டேங்குது சார். இவ்வளோ நாள் நான் வந்து இறைவனை தான் நான் வந்து ப்ரே பண்ணிகிட்டு இருந்தேன். நீங்கள் திடீர் பிரபஞ்சம்னு சொல்கிறீங்க, இதெல்லாம் உண்மையா? இதுக்கு ஏதாவது ப்ரூஃப் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. இன்னும் ஒரு சிலர், சார் இது நடந்தே தீருமா, கேட்டால் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. இன்னும் பலவித நபர்கள் என்ன கேட்குறீங்கன்னா, சார் எனக்கு லா ஆஃப் அட்ராக்ஷன் தெரியும், சீக்ரெட் தெரியும், நான் வந்து நாணம் அடைஞ்சிட்டேன், லிபரேஷன், நான் வந்து தீட்சை பெற்றிருக்கேன் பல குருமார்கள் கிட்ட, அது இல்லாமல் எனக்கு மெடிடேஷனும் தெரியும், நான் ஸ்கிரிப்டிங் பண்ணுறேன், காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் நாலு மணிக்கு எந்திரிச்சு என்னோடய தேவைகளை நான் கேட்டுகிட்டே தான் சார் இருக்கேன். ஆனால் நாளுக்கு நாள் என்னோடய பிரச்சனைகள்லாம் அதிகமாகிட்டே தான் சார் இருக்குது, குறைஞ்ச மாதிரி எனக்கு தெரியல, டே பை டே இன்க்ரீஸ் ஆகிட்டு தான் இருக்குது. அதனால தான் கேட்குறேன், இது எப்படி சார், இதெல்லாம் உண்மையா, இதுக்கு ஏதாவது ப்ரூஃப் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. அடுத்த பத்து நிமிஷத்தில் இந்த பிரபஞ்சம் ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் கேட்குற தேவைகள், ஆசைகளை கொடுத்தே தீரும் அப்படிங்கிறதுக்கு உங்கள் மனசில் ஒரு தெளிவு வரும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குங்க. உங்களுக்கும் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஏற்படுத்தும். உங்கள் தேவைகள், ஆசைகளை தட்டி தூக்குங்க. சிறப்பாக வீடியோக்குள்ளே போகலாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னே ஃபஸ்ட்டு புரிதல் தன்மை ஒன்று வேணுங்க. என்னென்னா, நம்ம லைஃப் வந்து ஒரு சாட்டிஸ்ஃபைடாக இல்லை. காரணம் என்ன? எப்போவாது யோசனை பண்ணியிருக்கீங்களா? நம்மளோட தேவைகள் எல்லாருக்குமே தெரியும். என்ன தேவை இருக்க போதுங்க? அவரவர்களுக்கு ஒரு தேவை, ஒரு நல்ல வேலை, ஒரு நல்ல தொழில், ஒரு குடும்ப உறவுகள், குழந்தைங்க படிப்பு, ஒரு வீடு, ஒரு காரு அப்படின்னு சொல்லி ஒரு மாமியார் மருமகள் இஷ்யூ இல்லாமல் இருக்கணும், ஒரு கம்ஃபர்டபுளான லைஃப் ஸ்டைல் வாழணுங்கிறது எல்லாரோட அத்தியாவசிய தேவை. ஏன் நடக்க மாட்டேங்குது? எப்போது யோசனை பண்ணியிருக்கீங்களா? உங்கள் தேவைகளை நீங்கள் இறைவன் கிட்ட கேட்குறீங்க, பிரபஞ்சத்திட்ட கேட்குறீங்க, கோயிலுக்கு போகிறீங்க, பரிகாரம் பண்ணுறீங்க, ஏன் நடக்கலை? சிம்பிள் கான்செப்ட். நீங்கள் சொல்கிறத உங்கள் மனசு கேட்கல. நான் சொல்கிறது புரியுதுங்களா? நீங்கள் சொல்கிறத உங்கள் மனசு கேட்டதுன்னா உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைட் லைஃப் ஹண்ட்ரட் பர்சன்ட் அமைந்தே தீரும். இவ்வளோதாங்க கான்செப்ட்டு. இந்த வீடியோனுடைய அடுத்த பத்து நிமிஷத்தில் இந்த உண்மை உங்களுக்கு புரியும். இதை நீங்கள் செயல்படுத்துங்க. உங்கள் லைஃப், உங்கள் தேவைகள், ஆசைகள் ஹண்ட்ரட் பர்சன்ட் நடந்தே தீரும். ஃபஸ்ட்டு அந்த ப்ரூஃப் ப்ரூஃபெல்லாம் இருக்கா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. சார் பிரபஞ்சம் கொடுக்குமா, இதுக்கு ஏதாவது ப்ரூஃப் இருக்கான்னு கேட்குறீங்க. அதையும் கன்க்ளூஷன் பார்ட்டில் சொல்லியிருக்கேன். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு அறிவியல் என்ன சொல்லுதுங்க, அறிவியல் சொல்கிற உண்மை என்ன அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துக்கலாங்க. ஏன்னா நான் மனசை பற்றி சொன்னேன், நீங்கள் சொல்கிறத உங்கள் மனசு கேட்கல அப்படின்னு சொன்னேன். அதுக்கு ஒரு விளக்கம் அறிவியல் என்ன சொல்லுதுன்னாங்க. ரொம்ப சிம்பிளுங்க. ஒரு மனிதனுக்கு ஒவ்வொரு நாளும் நம்மளோட எண்ணங்கள், தாட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, மினிமம் அறுபதாயிரத்துலேருந்து எழுபதாயிரம் எண்ணங்கள் வரும். கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். வர எண்ணங்கள்லாம் செயல்படுத்த முடியுமா? வெளியில் சொன்னால் சிரிப்பாங்க. அந்த மாதிரி ஒரு அறுபதாயிரத்துலேருந்து எழுபதாயிரம் எண்ணங்கள் ஒரு நாளைக்கு நம்ம மனசில் வருது. அதில் நம்ம செயல்படுத்துறதுன்னு பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் அதிகபட்சம் எதுவாக இருந்தாலும் ஒரு முப்பதுலேருந்து நாற்பது எண்ணங்கள், அதிகபட்சம் ஐம்பது எண்ணங்களுக்கு மேலே நம்ம எதையுமே செயல்படுத்த மாட்டோம். மற்ற எண்ணங்கள்லாம் நம்ம வெளியிலேயே சொல்ல முடியாது. இதுதாங்க அறிவியல் உண்மை. கொஞ்சம் அனலைஸ் பண்ணி பாருங்கள், உங்கள் மனசை நீங்களே கேட்டு பாருங்கள், இந்த அறிவியல் தன்மை உங்களுக்கு புரியும். அது என்ன சார் அந்த தாட்ஸு, அந்த எண்ணங்கள் அப்படின்னா, அந்த எண்ணங்களில் ரெண்டு வகை இருக்குது. என்ன? பாசிட்டிவான எண்ணங்கள், நெகட்டிவான எண்ணங்கள். அந்த எண்ணங்கள் என்னென்னா, அந்த பாசிட்டிவ் எண்ணங்கள் அதிகமாக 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 நம்மளோட உணர்வுகள் ரொம்ப பாசிட்டிவ் ஆகுங்க. நெகட்டிவ் எண்ணங்கள் அதிகமாக அதிகமாக நம்மளோட நெகட்டிவ் உணர்வுகள் அதிகமாகும். அந்த உணர்வுகள் தான் நம்ம மனசில் போய் டச் பண்ணி நம்ம செயல்பாடுகளை செய்ய வைக்குது அப்படிங்கிறது தான் அறிவியல் சொல்லுது. இன்னும் கொஞ்சம் புரிதல் தன்மையோட சொல்லட்டுங்களா? இந்த நேர்மறையான உணர்வுகள் அப்படின்னா என்ன சார், எதிர்மறையான உணர்வுகள் அப்படின்னா என்னங்கிற கேள்வி உங்கள் மனசில் கேட்டிருக்கோம். நேர்மறையான உணர்வுகள் அப்படின்னு சொன்னால் அன்பு, ஆனந்தம், இன்பம், ஒரு சந்தோஷம், ஒரு நம்பிக்கை, ஒரு ஆனந்தம், இதெல்லாம் வந்து நேர்மறையான எண்ணங்கள். எதிர்மறையான எண்ணங்கள்னால் என்ன சார்? வருத்தம், வேதனை, துக்கம், வெறுப்பு, கவலை, கோபம், அவமானம், ஒரு கில்ட்டி ஃபீலிங்கு, ஒரு கவலை, இதெல்லாம் பார்த்திங்கன்னா எதிர்மறையான உணர்வுகள். சார் அப்படின்னா எதிர்மறையான உணர்வுகளே இருக்கக்கூடாதா? கோபமே வரக்கூடாதா? மனுஷனுக்கு வெக்கம், மானம், சூடு, சுரணி இருக்கக்கூடாதா அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்கல்ல. ஹண்ட்ரட் பர்சன்ட் கோபம் வரணும், வருத்தம் வரணும், கவலைப்படணும், பய உணர்வு இருக்கணும். இது எல்லாம் ஒரு இண்டிகேஷன். எங்கே தெரியுங்களா நம்ம மிஸ்டேக் பண்ணுறோம்? அறுபதாயிரத்துலேருந்து எழுபதாயிரம் எண்ணங்கள் வரும்னு நான் சொன்னேன் இல்லைங்க. அதில் பாதிக்கு மேலே நம்ம வர எண்ணங்களில் பாதிக்கு மேலே அந்த நேர்மறையான எண்ணங்கள், நேர்மறையான உணர்வுகள் அதிகமாக இருந்ததுன்னா உங்கள் தேவைகள் ஹண்ட்ரட் பர்சன்ட் நடந்தே தீரும். எப்போ அந்த எதிர்மறையான எண்ணங்கள் உங்கள் மனசில் பாதிக்கு மேலே அதிகமாக இருக்கா, அப்போது நீங்கள் என்ன தான் ப்ரேயர் பண்ணாலும் என்ன தான் தேவைகளை கேட்டாலும் எதிர்மறையான நிகழ்வுகள் மட்டுமே நடக்கும். என்ன கஷ்டம் இருக்கோ அந்த கஷ்டம் அதிகரிச்சுட்டே இருக்கும். நான் சொல்கிறது புரியுதுங்களா? ஒரு உறவு முறையில் ஒரு சிக்கல் இருக்கும், அது நாளுக்கு நாள் அதிகமாகிட்டே இருக்கும். ஒரு லோன் கட்டணும், ஒரு பிஸ்னஸ் லாஸ் ஆகிருக்கும், அது அதிகமாகிட்டே இருக்கும். காரணம் என்னென்னா நம்மளோட எண்ணங்கள், நம்மளோட உணர்வுகள் பாசிட்டிவிட்டி கம்மியாக இருக்குது, அதிகமாக இருக்குங்கிறத வச்சு தான் இந்த அறிவியல் இதை டிசைட் பண்ணியிருக்காங்க. ஸோ அறிவியல் தன்மையில் என்ன சொல்கிறாங்கன்னா, அன்பு சார்ந்த விஷயங்கள் அதிகமாக அதிகமாக நம்ம உணர்வுகள், நம்ம சொல்கிறதெல்லாம் நம்ம மனசுக்கு கேட்கும். நம் தேவைகள் ஆசைகளை இந்த மனசு அக்செப்ட் பண்ணிட்டுனா ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடைத்தே தீரும் அப்படின்னு சொல்லி அறிவியல் உண்மை சொல்கிறாங்க. இதுதான் சயின்டிஃபிக் ப்ரூஃப். சார் ஏதோ ப்ரூஃப் சொல்கிறேன் நீங்களே சார், இதெல்லாம் நடந்திருக்கா நடக்குமா அப்படின்னு கேட்குறீங்க. கன்க்ளூஷன் பார்ட்டுக்கு வந்துட்டோம், சிறப்பாக பார்க்கலாங்க. இந்த ப்ரூஃப் வந்துங்க nineteen forty four Max Planck அப்படின்னு சொல்லி ஒரு வெஸ்ட் ஜெர்மனியை சேர்ந்த ஒரு சயின்டிஸ்ட். இவர் பார்த்தீங்கன்னா ஃபாதர் ஆஃப் குவாண்டம் தியரின்னு சொல்லலாம். நோபல் பரிசெல்லாம் அப்போவே வாங்கியிருக்காரு. நைன்டீன் ஃபார்ட்டி ஃபோர் அந்த ஜெர்மனி நாட்டில் பார்த்தீங்கன்னா வெஸ்ட் ஜெர்மனியில் பிறந்தவர். அந்த ஜெர்மனி நாடு இவரை கௌரவிப்பதற்காக ஸ்டாம்பெல்லாம் இஷ்யூ பண்ணியிருக்காங்க. அப்படின்னா எந்த அளவுக்கு ஒரு மிகச்சிறந்த நபர் அப்படின்னு பாருங்கள். இவர் பார்த்தீங்கன்னா இவரோட ஆர்டிக்கல் ஒன்று நைன்டீன் ஃபார்ட்டி ஃபோரில் ரிசர்ச் பண்ணியிருக்காருங்க. என்ன சொல்லியிருக்கிறாருன்னாங்க, இந்த பிரபஞ்சம், அப்புறம் நம்ம உலகத்தில் வாழ்கிற மனிதர்கள், தாவரங்கள், விலங்கினங்கள், ப்ளஸ் அறிவியல், ப்ளஸ் ஆன்மீகம், இதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு கனெக்டிவிட்டி இருக்குங்கிறத நைன்டீன் ஃபார்ட்டி ஃபோர்லேயே டிக்ளேர் பண்ணியிருக்கார். நல்லா புரியுதுங்களா? பிரபஞ்சம், அதாவது நமக்கு மேலே ஒரு சக்தின்னு நான் சொல்கிறேன் இல்லைங்க, அந்த பிரபஞ்சம், பிரபஞ்சம்னா ஒன்றும் இல்லைங்க, நீர், நிலம், காற்று, நெருப்பு, ஆகாயம் நம்மளை சுற்றி இருக்குது. அந்த பிரபஞ்சத்துக்கும் உயிர் வாழ்கிற மனிதர்கள், தாவரங்கள், விலங்கினங்கள் எல்லாத்துக்கும் ப்ளஸ் ஆன்மீகத்துக்கும் ப்ளஸ் அறிவியலுக்கும் ஒரு தொடர்பு இருக்குன்னு சொல்லிட்டு நைன்டீன் ஃபார்ட்டி ஃபோரில் டிவைன் மேஜிக் மேட்ரிக்ஸ் ஃபீல்டு அப்படிங்கிற ஒரு ஆர்டிக்கலை சிறப்பாக டிக்ளேர் பண்ணியிருக்காரு நைன்டீன் ஃபார்ட்டி ஃபோரில். அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்காரு, அதை பேஸ் பண்ணி இன் நைன்டீன் நைன்டி த்ரீல பார்த்தீங்கன்னா அமெரிக்காவை சேர்ந்த கிரேக் பிரேடன், இவரும் பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான ஒரு ஆன்மீகவாதி, நல்ல சிந்தனை பேச்சாளர். அதை ரிசர்ச் பண்ணி நைன்டீன் ஃபார்ட்டி ஃபோரில் அவர் என்ன ஆர்டிக்கல் கொடுத்துருக்காரோ அந்த ஆர்டிக்கலை டெவலப் பண்ணி டிவைன் மேட்ரிக்ஸ் அப்படின்னு ஒரு புக் எழுதியிருக்கிறாருங்க. அவரோட எக்ஸ்பீரியன்ஸை அதில் ஷேர் பண்ணியிருக்காரு. டைம் இருந்தால் பாருங்கள், அந்த டிவைன் மேட்ரிக்ஸுங்கிற புக்கு படித்து பாருங்கள், ஒரு உண்மைத்தன்மை நமக்கு புரியும். அந்த டிவைன் மேட்ரிக்ஸில் உண்மையான நடந்த சம்பவத்தையும் வீடியோ மூலம் அட்டாச் பண்ணியிருக்கார். வெப்சைட்டில் டைம் இருந்தால் பாருங்கள், உண்மைத்தன்மை உங்களுக்கு புரியும். அப்போ தெரியும் இந்த பிரபஞ்சம் நமக்கு மேலே இருக்கிற சக்தி, இந்த இறைத்தன்மை நம்ம கேட்டதெல்லாம் கொடுக்குமா இல்லையாங்கிற ஒரு புரிதல் தன்மை உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் தெரிஞ்சிருக்கும். என்ன சொல்கிறாருன்னாங்க, அந்த டிவைன் மேட்ரிக்ஸ் புக்கில் மிகப்பெரிய புக்கு, படிங்க, நல்லா இன்ட்ரெஸ்டாக இருக்கும். அதனோட கன்க்ளூஷன் என்ன தெரியுங்களா? பிரபஞ்சம் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஆற்றல். அது வந்து உணர்வுகளின் கண்ணாடி, உணர்வுகளின் மனம். உணர்வுகள்னா என்னங்க? ஏற்கனவே நான் சொன்னேன் இல்லைங்க, பாசிட்டிவ் எண்ணங்கள், நெகட்டிவ் எண்ணங்கள். ஸோ அந்த பாசிட்டிவ் எண்ணங்கள் அதிகமாக அதிகமாக அந்த பாசிட்டிவ் உணர்வுகள், அன்பு சார்ந்த உறவுகள் அதிகமாச்சுன்னா அந்த உணர்வுகளின் மனம்தான் பிரபஞ்சம் அப்படின்னு சொல்லி டிவைன் மேட்ரிக்ஸில் நைன்டீன் நைன்டி த்ரீல கிரேக் பிரேடன் சொல்லியிருக்காரு. இன்னும் ஒரு படி மேலே என்ன சொல்லியிருக்காருன்னா, பிரபஞ்சம்ங்கிறது ஒரு கண்ணாடி போல், உணர்வுகளின் கண்ணாடி. நீங்கள் என்ன கேட்குறீங்களோ ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுத்தே தீரும் அப்படின்னு சொல்லி அதில் டிக்ளேர் பண்ணியிருக்காரு. ரொம்ப சூப்பரான புக்கு, படித்து பாருங்கள். அதில் ஒரு சயின்டிஃபிக் ப்ரூஃப் கொடுத்துருக்கிறாரு. என்ன பண்ணியிருக்காருன்னாங்க, ஒரு கேன்சர் பேஷண்ட், அவங்களால ட்ரீட்மெண்ட்டே மெடிக்கலாக ட்ரீட்மெண்ட் பண்ண முடியாதுன்னு சொல்லி கைவிடப்பட்ட ஒரு நபர். அவங்கள அவங்க பிக் பண்ணிக்கிட்டு ஒரு ஹாஸ்பிட்டலில் வச்சு நாங்கள் உங்களை க்யூர் பண்ணுறோம், ட்ரீட்மெண்ட் பண்ணுறோன்னு சொல்லிட்டு பாசிட்டிவான உணர்வுகளை பூஸ்ட் பண்ணுறாங்க. பூஸ்ட் பண்ண பூஸ்ட் பண்ண இதெல்லாம் ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. ரெக்கார்ட் பண்ணி பார்க்கும் பொழுது ஒரு சில காலகட்டங்களில் ஜஸ்ட் ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் பார்த்தீங்கன்னா டோட்டலாக அந்த கேன்சர் ஃபுல்லாக டிக்ரீஸ் ஆகிடுச்சிங்க. நம்புவீங்களா? என்னோடய வீடியோ லிங்க் இருக்குது, நீங்கள் வெப்சைட்டில் பாருங்கள், இந்த கிரேக் பிரேடன் புக்கில் பாருங்கள், அந்த வீடியோவை அவர் அட்டாச் பண்ணியிருக்கிறாரு. டோட்டலாக பார்த்தீங்கன்னா அந்த கேன்சரே ஜீரோ ஆயிடுச்சு. இது இவர் ப்ரூஃப் பண்ணதுக்கு அப்புறம் தான் டோட்டலாக அந்த மெடிக்கல் டிபார்ட்மெண்ட்டு, பல அறிஞர்கள், விஞ்ஞானிகள் இதை பற்றி யோசனை பண்ணுறாங்க. அப்போது இந்த பிரபஞ்சத்துக்கு இந்த அளவுக்கு சக்தி இருக்கா? இந்த பாசிட்டிவ் எமோஷன், நெகட்டிவ் எமோஷன், அந்த உணர்வுகளுக்கு இவ்வளோ பெரிய சக்தி இருக்கா அப்படிங்கிறத ரொம்ப கிளியராக இந்த புக்கில் சூப்பராக டிவைன் மேட்ரிக்ஸ் புக்கில் கொடுத்துருக்கிறாரு. சிறப்பாக பாருங்கள். ஹண்ட்ரட் பர்சன்ட் இது உண்மையும் கூட. ஓகேங்களா? இதை விட வேறு என்னங்க சாட்சி வேணும்? இதை விட வேறு என்ன ப்ரூஃப் வேணும்? யோசனை பண்ணி பாருங்கள். ஒரு கேன்சர் பேஷண்ட்டு க்யூர் பண்ண முடியாதுங்கிறவங்கள ஜஸ்ட் ஒரு பாசிட்டிவான வைப் கொடுத்து, பாசிட்டிவான எமோஷனை கொடுத்து, உணர்வுகளை கொடுத்து சூப்பராக அவங்க க்யூர் பண்ணியிருக்காங்க. இதுதான் நடந்த ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மையான செயல்பாடுகள். ஸோ இதுக்கு மேலே எனக்கு தெரிஞ்சு எந்த ப்ரூஃபும் தேவையில்லை. ஸோ இதுவே நடக்கும் பொழுது நம்ம தேவைகளை அன்பு சார்ந்த உணர்வுகளோடு நம்ம செயல்பட்டால் நூறு சதவிகிதம் நடந்தே தீரும் அப்படிங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. சரி சார், இந்த அன்பு சார்ந்த உறவுகள் அதிகமாகணும்னா நான் என்ன செய்யணும்? இதுதான் நம்மளோட பாயிண்ட்டு. என்னோட எக்ஸ்பீரியன்ஸில், என்னோட அனுபவத்தில் ஒரு ஏழு விஷயங்கள் நான் சொல்கிறேங்க. இந்த ஏழு விஷயங்களை நீங்கள் செயல்படுத்தினா உங்களோட மனம் அன்பு சார்ந்த விஷயங்கள் அதிகமாக இருக்கும். நெகட்டிவ் எண்ணங்கள் இருக்கும், இல்லாமல்லாம் இருக்காது. மனுஷன் அப்படின்ட்டு இருந்தால் நெகட்டிவ் எண்ணங்கள் இருக்கும், ஞானிகளுக்கும் இருக்கும். பட் அந்த பாசிட்டிவான உணர்வுகள் அதிகமாக இருக்கும் பொழுது அந்த நெகட்டிவான உணர்வுகள் எல்லாமே ஒரு இண்டிகேஷனாக போயிடும். அது வரும், நீங்கள் உடனே கடந்து போயிடலாம். இவ்வளோதாங்க சயின்ஸ், இவ்வளோதாங்க கான்செப்ட்டு. சரி சார், நான் என்ன செய்யணும் சார்? அந்த ஏழு ஸ்டெப் என்னன்னு சொன்னீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு, ஒவ்வொருத்தருக்கும் வாழ்க்கையில் ஒரு ஒரு சில பிரச்சனைகள் இருக்கும். பிரச்சனைகள் இல்லாத நபர்களே கிடையாதுங்க. யாராவது ஒரு நபர்களை காட்டுங்க. எல்லாருக்குமே அவங்கவுங்க லெவலில் சில பிரச்சனைகள் இருக்கும். ஒரு உறவு முறையில் இருக்கலாம், ஒரு படிப்பு விஷயத்தில், ஒரு வேலை விஷயத்தில், ஒரு தொழில் விஷயத்தில், ஒரு மாமனார் மாமியார் பிரச்சனை, மாமியார் மருமகள் பிரச்சனை, ஒரு வீடு கட்டுற இடத்துல, ஒரு தொழில் செய்கிற இடத்துல அப்படின்னு சொல்லி பலவிதமான சூழ்நிலைகள் எல்லாருக்குமே இருக்கும். இதில் ஏதாவது ஒன்றோ ரெண்டோ இருக்கலாம். சரி, இந்த மாதிரி இருக்கும் பொழுது இந்த அன்பு சார்ந்த விஷயங்களை நான் எப்படி சார் ஈர்க்க முடியும்னு சொன்னீங்கன்னா, சிம்பிளாக ஒரு ஆறு விதமான செல்ஃப் டாக் ப்ராசஸ். அன்பு தியானம், கேள்வி தியானம், ஆன்ம தியானம், சிறப்பு தியானம், மகிழ்ச்சி தியானம், கருணை தியானம். லிங்க் நான் அனுப்பியிருக்கேன், சிறப்பாக பாருங்கள். உங்களுக்கு எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இதை செயல்படுத்துங்க. இதை செயல்படுத்துறதுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள், கேள்விகள் இருந்தால் என்னுடைய WhatsApp number nine zero eight zero two seven four two eight zero voice message பண்ணுங்கள். கட்டணம்லாம் எதுவும் கிடையாது. நான் ஃப்ரீயாக இருக்கும் பொழுது டைம் ஸ்லாட் கொடுக்குறேன், உங்களோட பேசுகிறேன். அற்புதமாக சொல்யூஷன் நோக்கி பயணம் செய்யலாம். பேர் வந்து என்ன சார் அன்பு தியானமாக இருக்குது, கேள்வி தியானமாக இருக்குன்னா தியானம் கிடையாது. உங்கள் ஆள் மனசில் பாசிட்டிவாக அன்பு சார்ந்த விஷயங்களை எப்படி ரெஜிஸ்டர் பண்ணுறது அப்படிங்கிறத டெக்னிக் தான் இந்த ஆழ்மன பயிற்சி. ரெண்டாவது விஷயம், நீங்கள் செய்கிற வேலையாக இருக்கட்டுங்க, தொழிலாக இருக்கட்டுங்க, எந்த செயலாக இருக்கட்டுங்க, உங்கள் மனசுக்கு பிடிச்சி செயல்படுங்க. Simple concept. இது எப்போ உங்களுக்கு ரியாலிட்டிக்கு வரும்னா, அந்த அன்பு தியானம், கேள்வி தியானம், ஆன்ம தியானம் நீங்கள் செஞ்சாலே உங்கள் வாழ்க்கையில் பிடிச்ச வேலை, பிடிச்ச தொழில், பிடிச்ச செயலை தான் நீங்கள் செய்வீங்க. அற்புதமாக செயல்படுத்துங்க. மூணாவது விஷயம், நம்ம பழகிற எந்த மனுஷர்கள் வேணால் இருக்கலாங்க. ஒரு வேலை செய்கிற இடத்துல, ஒரு உறவு முறையில், தொழில் செய்கிற இடத்துல, நெய்பர்ஸு, சமுதாயத்தில் யாராக இருந்தாலும் எக்ஸ்பெக்டேஷன் வேண்டாங்க. என்ன சார் எக்ஸ்பெக்டேஷன் இருக்கக்கூடாதா? இல்லைங்க, நீங்கள் இந்த ஆழ்மன பயிற்சிகள் பண்ணுங்கள். உங்கள் எக்ஸ்பெக்டேஷனை ஃபுல்ஃபில் பண்ணக்கூடிய நல்ல மனிதர்கள் மட்டும்தான் உங்களை நோக்கி வருவாங்க. இவ்வளோ தான் கான்செப்ட். நாலாவது விஷயம், எப்போவுமே ஒரு கிராட்டிடியூடோடு இருங்க, நன்றி உணர்வாக இருங்க. நம்ம வாழ்க்கையில் கிடைச்ச பணம், நம்ம வாழ்க்கையில் கிடைச்ச பொருள், பொருள்னா என்னங்க, சொத்து, நம்மக்கிட்ட என்னென்ன இருக்கோ, கார் இருக்குது, பைக் இருக்குது, வீடு இருக்குது, ஒரு வாடகை வீடாக இருந்தாலும் சரி, என்னென்ன பொருள் இருக்கோ, ஒரு செல்ஃபோன் இருக்குது, ஒரு சட்டை இருக்குது, எதுவாக இருந்தாலும் நன்றி சொல்லுங்கள். அதே மாதிரி நபர்கள், அப்பா, அம்மா, அக்கா, உறவு முறைகள், ஆஃபீஸ் ஸ்டாஃப்ஸு, கொலீக்ஸு, ஃப்ரெண்ட்ஸு, எல்லாருக்குமே ஃபஸ்ட்டு கிராட்டிடியூடாக இருங்க. பிரச்சனைகள் இருந்தால் அது தனிங்க, அதுக்கு அடுத்த வீடியோ. பிரச்சனைகள் இருக்கோ இல்லையோ ஃபஸ்ட்டு நன்றி உணர்வோட கிராட்டிடியூடாக செயல்படுங்க. இது நாலாவது விஷயம். அஞ்சாவது விஷயம், அக்செப்டன்ஸ் ஸ்டேட், ஏற்றுக்கொள்ளும் தன்மை. இது எப்படி சார், நான் எப்படி சார், நான் நினச்சதே அவன் செய்யலை, நான் எப்படி சார் ஏற்றுக்கணும்? கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் இன்னொருத்தருக்கும் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்துருச்சுன்னா கொஞ்சம் அனலைஸ் பண்ணி பாருங்கள். நம்மளோட இன்வால்மெண்ட் இல்லாமல் அந்த பிரச்சனையை டெவலப் ஆயிருக்காது. புரியுதுங்களா? அதனால் எந்த ஒரு விஷயங்கள் சூழ்நிலைகள் நடந்தாலும் நம்ம பங்கு இல்லாமல் அங்கே நடக்கவே நடக்காது. ஸோ அதில் நம்ம பங்கு இருக்குது, நம்மளோட மிஸ்டேக்கு இருக்குது அப்படிங்கிறத அக்செப்டன்ஸ் பண்ணி பாருங்கள். ஒரு விஷயங்கள் ரெண்டு விஷயங்கள் கஷ்டம், ஒரு மூணு நாலு விஷயங்களை நீங்கள் அக்செப்ட் பண்ணிங்கன்னா உங்களை சுற்றி நல்ல விஷயங்கள் மட்டும்தான் நடக்கும் அப்படிங்கிறது ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை.
ஆறாவது விஷயம், வாழ்க்கையில் என்ன தேவையோ, அது தேவையோ ஆசையோ எது வேணால் வச்சுக்கோங்க, உங்களுக்கு என்ன தேவையோ, பணமாக இருக்கலாம், பொருளாக இருக்கலாம், நபராக இருக்கலாம், தேவையின் அடிப்படையில் எதிர்பாருங்க. ஓகேங்களா? தேவையின் அடிப்படையில் இது அவசியம் வேணும் அப்படின்னு தேவையின் அடிப்படையில் நீங்கள் இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட அல்லது இறைத்தன்மைக்கிட்ட ஹண்ட்ரட் பர்சன்ட் கேட்டிங்கன்னா நடந்தே தீரும். ஏழாவது விஷயம், அன்பு சார்ந்த உணர்வுகள் ஹண்ட்ரட் பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணுங்கள். நான் ஏற்கனவே சொன்ன அந்த ஆறு வழிமுறைகளை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த ஆறு ஸ்டெப்பை ஃபாலோ பண்ணுங்கள். பர்டிகுலராக அந்த செல்ஃப் டாக் ப்ராசஸை நூறு சதவீதம் செயல்படுத்தினா அன்பு சார்ந்த உங்களோட எண்ணங்கள், உங்களோட உணர்வுகள் சூப்பராக டெவலப் ஆகும். இந்த அன்பு சார்ந்த உணர்வுகளால் ஒரு ப்ளஸ் பாயிண்ட். நிறைய பேர் என்ன கேட்குறீங்கன்னா, சார் என்னை சுற்றி டாக்ஸிக் பர்சன்ஸ் இருக்காங்க, நச்சு மனிதர்கள் இருக்காங்க, நான் கரெக்டாக இருந்தால் கூட அவங்க கரெக்டாக இருக்கிறது இல்லை சார், நான் என்ன சார் பண்ணுறது, நான் எப்படி சார் இதுலேருந்து சக்ஸஸ் ஆகிறது அப்படின்னு சொல்லி நிறைய கேள்விகள் கேட்குறீங்க. சிம்பிளுங்க, நீங்கள் பாசிட்டிவாக இருந்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் அந்த நெகட்டிவ் நபர்கள் ரெண்டு விஷயங்கள் நடக்கும். ஒன்றா அவங்க திருந்திடுவாங்க, உங்கள் வேவ்லென்த்துக்கு இருப்பாங்க. இல்லையா அவங்க உங்களை விட்டு விலகி போயிடுவாங்க. இல்லையா அவங்களோட செயல்பாடுகள் உங்களுக்கு வாழ்க்கையில் டிஸ்டர்பன்ஸ் கொடுக்காது. இதுதாங்க உண்மை. ஸோ அன்பு சார்ந்த உணர்வுகளை நீங்கள் இன்க்ரீஸ் பண்ண இன்க்ரீஸ் பண்ண ஸோ டாக்ஸிக் பீப்புளே உங்களோட இருந்தாலும், ஒரு வேலை செய்கிற இடத்துலையோ இல்லை தொழில் செய்கிற இடத்துலையோ யாராக இருந்தாலும் நீங்கள் அன்பு சார்ந்த உணர்வுகளை இன்க்ரீஸ் பண்ண இன்க்ரீஸ் பண்ண அவர்களே மாறுவார்கள். இல்லை அவங்களோட செயல்பாடுகள் உங்களுக்கு டிஸ்டர்ப் பண்ணாது, இல்லை அவர்களே உங்களை விட்டு விலகி போவாங்க. இதுதாங்க உண்மை. நிறைய பேர் இதில் தான் லாக் ஆகுறீங்க. சார் நான் கரெக்டாக இருக்கேன் சார், நான் ரொம்ப ஜென்யூனாக இருக்கேன், பிரபஞ்சத்தோட கனெக்டிவிட்டியில் இருக்கிறேன், இறைத்தன்மையோடு இருக்கிறேன், கடவுளை நான் ப்ரே பண்ணுறேன், ஆனால் என்னை சுற்றி இருக்கிறவங்க எனக்கு பிரச்சனை கொடுத்துட்டே இருக்கிறாங்கன்னு சொன்னீங்கன்னா ஃபஸ்ட்டு பிரச்சனை உங்ககிட்ட தான் இருக்குது. அக்செப்ட் பண்ணிக்கங்க, நான் சரியில்லை, அதனால தான் என்னை சுற்றி இந்த மாதிரி பிரச்சனைகள் வருது. நீங்கள் எப்போ கரெக்ட் பண்ணுறீங்களோ அந்த செல்ஃப் டாக் ப்ராசஸை நீங்கள் செயல்படுத்த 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 நீங்கள் பாசிட்டிவிட்டியாக மாறிட்டீங்கன்னா அந்த நச்சு மனிதர்களால், டாக்ஸிக் பர்சன்ஸ்னால் எப்பொழுதுமே லைஃப்பில் ப்ராப்ளமே வராது. ஜஸ்ட்டு செயல்படுத்தி பாருங்கள், ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் வரும். இந்த ஒரு வீடியோ போதுங்க. இந்த பிரபஞ்சம் இருக்கா இல்லையா அப்படிங்கிற ஒரு உண்மைத்தன்மை, நமக்கு மேலே ஒரு சக்தி இருக்குது, அது பிரபஞ்சம்னு சொல்லலாம், இறைவன்னு சொல்லலாம், உங்களுக்கு பிடிச்ச கடவுள்னு சொல்லலாம்னு பல வீடியோவில் நான் பல வித டைமென்ஷனில் நான் சொல்லியிருக்கேன். ஹண்ட்ரட் பர்சன்ட் இந்த வழிகளை, ஏழு வழிமுறைகளை பயன்படுத்துங்க. உங்கள் தேவைகள் ஆசைகள் எதுவானாலும் நூறு சதவிகிதம் நடந்தே தீரும். சிறப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கு, மற்றவர்களுக்கு, அன்பானவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த காணொலியில் இன்னும் ஒரு சூப்பரான தலைப்பில் நிறைவாக சந்திக்கலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.